Good morning friends. 13/3/2024 Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா 564க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். 13ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 12ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 12ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 3 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன் அப்படின்னா 4 6 9 இல்லை 6 1 3 அப்படின்னு கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 6 பாஸ் ஆச்சு. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8 6 4 9 கொடுத்துருக்கேன். 9ங்கிறது 6 9 பேஸ் பண்ணி வரலான்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 4 பாஸ் ஆகிருக்கு. 8 6 4 ரிசல்ட்டு. நான் 9 6 4 கொடுத்துருக்கேன். பிசி 6 4 அப்படிங்கிறது இதில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 1 8 6 1 8 4 1 வந்துச்சு அப்படின்னா 1 8 6 அல்லது 8 4 அப்படிங்கிறது வரலான்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 8 6 4 மட்டும் பாஸ் ஆயிருக்கு. 8 6 8 4 8 6 4 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 255 அப்படிங்கிறத பேஸ் பண்ணியே தான் 245 அப்படின்னு வந்துச்சு. இப்போ அதே மாதிரி 5 8 1 இதை பாஸ் ஆகி இதை பேஸ் பண்ணி தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை பேஸ் பண்ணி தான் 1 8 6 1 8 4ன்னு கொடுத்தேன். ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 8 6 4 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆயிருக்கு. இதை பேஸ் பண்ணி தான், இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி 8 6 4 பாஸ் ஆயிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே 8 6 4 அப்படின்னு பாஸ் ஆயிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 1 8 6 1 8 4 தான். இப்போ 8 6 4 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ 6 4 பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 0 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 6 4 அப்படின்னா 0 5 0 5ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. 0 6 4 வந்ததுனால 0 5 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது ட்ரா நம்பர், ரிசல்ட் வந்த ரிசல்ட்டு வந்திருக்க ரிசல்ட்டு 2 6 4 ரிசல்ட்டு. இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 2 4 5 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 2 4 264ங்கிறது ரிசல்ட்டு. அதில் 2 4 பாஸ் ஆகிருக்கு. 2 4 6க்கு பதிலாக 5 பாஸ் ஆகிருக்கு. இதில் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 864 இந்த நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. 864 அப்படிங்கிறது. இப்போ 2 நாள் இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆனதுனால மூணாவது நாளும் அதுக்கு அடுத்த இருக்கக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இதில் 3 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 209 209 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை 3 நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இதில் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அது மாதிரி 2 நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 20 அல்லது 02, 90 or 09, 29 or 92 அப்படிங்கிற மூணு நம்பர்ஸில் ஒரு நம்பர் இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே பாஸ் ஆனதுனால இதை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 20 அல்லது 02, 90 அல்லது 09, இல்லை 0 வரல அப்படின்னா 29 அல்லது 92 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பர். நேற்று ட்ரா நம்பர் 132, இன்னைக்கான ட்ரா நம்பர் 564, நாளைக்கான ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 423. இப்போ இன்றைக்கான ட்ரா நம்பர் நேற்று பாஸ் ஆகிருக்கு 64 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு பிசியில். ஸோ நாளைக்கான ட்ரா நம்பர் இன்றைக்கி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நாளைக்கான ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 423, 23 அல்லது 32. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய ட்ரா நம்பர் 32. இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 23 அல்லது 32, 23 அல்லது 32 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். 23 அல்லது 32 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இது ரெண்டுமே இதை பேஸ் பண்ணி வரணும், இல்லை இதை பேஸ் பண்ணி வரணும். ஏன்னா இதுவும் பாஸ் ஆகிருக்கு, இதில் உள்ளதும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 3 2 அல்லது 2 3 அப்படின்னு பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 2 6 3. இப்போ 2 3 இருக்குது, 3 2 இருக்குது. 6 3 2, 6 3 2ன்னு பாஸ் ஆகலாம், இல்லை 2 6 3 அப்படின்னு பாஸ் ஆகலாம். அந்த 3 2 அல்லது 2 3 வந்துச்சுன்னா இது பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 2 6 3 அல்லது 6 3 2 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இதை தான் பாக்ஸில் 263ன்னு கொடுத்துருக்கேன். 2 6 3 இல்லை 3 6 2 அப்படின்னு உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் வந்தால் ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். இப்போ 8 6 4, 8 6 4 வந்ததுனால 8க்கு பதிலாக 7, இல்லை 6க்கு பதிலாக 7, இல்லை 4க்கு பதிலாக 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 8 6 4 கண்டிப்பாக 7 அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 7 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா 8ங்கிற இடத்துல 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னா 7 1 7. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 7 5 1 இல்லை 7 1 5, 7 1 7, 7 1 7, 7 1 6, 7 1 5, அது மாதிரி நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா 7 அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 7 3 0, 7 3 6, 7 3 6. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா டேரெக்டாக 7 3 6 இருக்குது, இங்கே 7 3 6, இல்லை 7 6 7, 7 6 4, 7 6 7 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 7 வந்துச்சு அப்படின்னா. இல்லை 8 அப்படிங்கிறது 9ஆக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 995 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 956 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 959 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 9ஐ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் தான் 990, 995, 956, 950 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ ஏ போர்டில் வந்து 8 வந்ததுனால 9 வந்தால் என்ன நம்பர்ஸ், 7 வந்தால் என்ன நம்பர்ஸ் அப்படின்னு எடுக்கலாம். அதே மாதிரி 0 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா, இப்போ நான் ஆல்ரெடி 09 அல்லது 02 கொடுத்துருக்கேன். இங்கே டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 8 6 4 அப்படிங்கிறது டேரெக்டாகவே இருக்குது. 8 6 4. அதே மாதிரி வந்துச்சு அப்படின்னா 0 0 2 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 00 வந்துச்சு அப்படின்னா 002 அல்லது 009 006 இல்லை 090 060 அது மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ இங்கே 64 வந்துச்சு, இப்போ 05 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கேயும் 64 இருக்குது. இல்லை 5 1 வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா 150 அல்லது 50 09 கொடுத்துருக்கேன். 9ஓட பவர் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 5 05 அல்லது 06 இது மாதிரி வந்துச்சுன்னா 065 இல்லை 056 அது மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. சார்ட் நல்லா பார்த்துக்கோங்க. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 056 இருக்குது, இங்கே 065 இருக்குது. அதனால் 056 அல்லது 65 கொடுத்துருக்கேன். 0 வந்துச்சு அப்படின்னா. அது இல்லை அப்படின்னா ஏ போர்டில் வந்து 8க்கு பதிலாக 4 வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா 4 4 4 6 இருக்குது. இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 4 4 6 4 4 2 அப்படிங்கிற பாக்ஸ் நம்பர் 4 4 7 இல்லை 4 7 4 அது மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 4 2 4 இல்லை 4 7 4 அப்படின்னு கொடுத்துருக்கேன். 0 வந்துச்சுன்னா ஆல்ரெடி கொடுத்தா தான் 096 090 002. 9 வந்துச்சுன்னா 956 995 அப்படிங்கிற நம்பர் சார்ட்லேருந்து எடுக்கலாம். இந்த நம்பர்ஸில் எனி ஒன் நம்பர் கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ கெஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 3 பிளேஸை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதாவது வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், அடுத்து சார்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் எந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸிங்கில் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay friends, all the best, thank you.